வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் லக்ஷனாய் ஆதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் உண்ணாவிரத போராட்டம், மேலும் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. மின் கட்டணம் அதிகரிக்கும் அபாயம், பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு எச்சரிக்கை. பலாங்கொட கஸ்ஸப தேரர் வழக்கு தீர்ப்பை ஒத்திவைத்த நீதிமன்றம். மேலும் ஒரு மோசடியில் சிக்கிய ரணில், அரசு கையகப்படுத்திய ஐந்து ஏக்கர் காணி. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ உள்ளிட்ட ஐவருக்கு விளக்கமறியல் நீடிப்பு. பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை மீளப்பெற வேண்டும், நீதியமைச்சுக்கு முன்பு இன்று போராட்டம். அரசை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர நினைப்பது சர்வதிகாரத்தின் வெளிப்பாடு, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாடல். டிட்வா புயல் பாதிப்பு, நான்கு லட்சத்துக்கும் அதிகமான குடும்பங்களுக்கு நட்டஈடு வழங்க நடவடிக்கை. எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்வுகள், சந்தன அபேரத்ன அறிவிப்பு. தங்கத்தின் விலையில் திடீர் சரிவு, இலங்கையிலும் மாற்றம்.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தினால் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மற்றுமொரு உத்தியோகத்தர் இன்று காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
அவரது உடல்நிலை பாதிக்கப்பட்டதன் காரணமாகவே இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஏழு வருடங்களாக பாடசாலைகளில் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடும் தங்களை உடனடியாக ஆசிரியர் சேவைக்குள் உள்வாங்குமாறு கோரி இலங்கை பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கம் கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் சத்தியாகிரக போராட்டம் ஒன்றை ஆரம்பித்தது. அதற்கு அதிகாரிகளிடமிருந்து உரிய பதில் கிடைக்காத காரணத்தினால் அவர்கள் அன்று மாலையே அதனை சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டமாக தீவிரப்படுத்தினர். இந்த சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்று ஐந்தாவது நாளாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டிருந்த நால்வரில் ஒரு பெண்ணும் மற்றொருவரும் உடல்நிலை பாதிக்கப்பட்டதன் காரணமாக ஏற்கனவே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். மீதமிருந்த இருவரும் தொடர்ந்து சாகும் வரையிலான உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் அவர்களில் ஒருவரின் உடல்நிலை பாதிக்கப்பட்டதை அடுத்து இன்று காலையில் அவரை வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தரம் குறைந்த நிலக்கரி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதால் நாட்டில் மின் கட்டணங்கள் அதிகரிக்கக்கூடிய அபாயம் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தரம் குறைந்த நிலக்கரி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதால் மின் கட்டணத்தை சுமார் பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை உயர்த்த வேண்டிய நிலை உருவாகலாம் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் ஜனகரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நிலக்கரியின் தரம் குறைவாக இருந்தால் உற்பத்தி செய்யக்கூடிய மின்சார திறன் தானாகவே குறையும். இது எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் எனவும் இத்தகைய நிலை மின்சார உற்பத்தியை நேரடியாக பாதிப்பதுடன் நிதி சிக்கல்களையும் ஏற்படுத்தும் எனவும் தெரிவித்துள்ளார். சாதாரணமாக பத்து கிலோகிராம் நிலக்கரியால் உற்பத்தி செய்யக்கூடிய மின்சார அளவு ஒன்று காணப்படுகின்றது. எனினும் தற்போது இறக்குமதி செய்யப்பட்டுள்ள நிலக்கரியை பயன்படுத்தினால் மின்சார உற்பத்தி சராசரியாக இருபது சதவீதம் வரை குறைவாகவே உற்பத்தியாகிறது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலக்கரி தரமற்றது என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றார்கள் என குறிப்பிட்ட அவர், இதனால் பெரிய அளவில் இழப்புகள் ஏற்படுகின்றன என்றும் தெரிவித்துள்ளார். இறுதியில் அந்த சுமை முழுவதும் மக்களின் மேல், குறிப்பாக மின்சார நுகர்வோரின் மேல் விழும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். மேலும் ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலகட்டத்திற்கு மின் கட்டண உயர்வை மேற்கொள்ள மின்சார சபை முன்மொழிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நிலக்கரி பிரச்சினையால் ஏற்படும் கூடுதல் இழப்புகளை குறைக்க மின் கட்டணம் மேலும் பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை உயர வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பலாங்கொட கஸ்ஸப தேரர் உட்பட ஆறு பேரை விளக்கமறியலில் வைக்க பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்யக்கோரி தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனு மீதான தீர்ப்பு எதிர்வரும் பிப்ரவரி மூன்றாம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக இவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இன்று குறித்த தீர்வு அறிவிக்கப்பட இருந்த போதிலும் தீர்ப்புரை இன்னும் முழுமையாக தயாராகவில்லை என மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் அறிவித்திருந்தார். இதற்கமைய தீர்ப்பு எதிர்வரும் பிப்ரவரி மூன்றாம் தேதி அறிவிக்கப்படும் எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மோசடியாக வழங்கிய ஐந்து ஏக்கர் காணியை அரசு திரும்ப பெற்றுக் கொண்டுள்ளது.
ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சின் கீழுள்ள விகாரகல தோட்டத்திற்கு சொந்தமான ஐந்து ஏக்கர் காணியை விடுமுறை விடுதி கட்டுவதற்காக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்திற்கு குத்தகை அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது. இந்த காணி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் இருபத்தி நான்காம் தேதியன்று குத்தகை பத்திரம் மூலம் முப்பது வருட காலத்திற்கு அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. உரிய நடைமுறைகள் பின்பற்றப்படாமல் குறித்த காணி கைமாற்றப்பட்டுள்ளதுடன் குத்தகை நிபந்தனைகளும் மீறப்பட்டதால் காணியை மீள கையகப்படுத்தும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஏக்கருக்கு சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் குத்தகைக்கு விடப்பட்ட இந்த காணி அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் குத்தகை விதிமுறைகளை பூர்த்தி செய்ய தவறியதால் சமீபத்தில் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சினால் இது கையகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த காணி அமைந்துள்ள பகுதி தியலும நீர்வீழ்ச்சி உட்பட பல முக்கிய சுற்றுலா தலங்களுக்கு அருகில் அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் ஜான்சன் பெர்னாண்டோ உள்ளிட்ட ஐந்து சந்தேக நபர்களை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக இருந்த காலத்தில் சதோச நிறுவனத்திற்கு சொந்தமான லொரியொன்றை துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு அடிப்படையில் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு வத்தளை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதையடுத்து குறித்த சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு வத்தளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் குறித்த சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது வழக்கில் தொடர்புபட்ட சந்தேக நபர்களை எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
பயங்கரவாத தடுப்புச் சட்டம் மற்றும் புதிதாக முன்மொழியப்பட்டுள்ள நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் பயங்கரவாத எதிர்ப்புச் சட்டம் ஆகியவற்றை உடனடியாக மீளப்பெற கோரி கொழும்பில் இன்று பாரிய கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
கொழும்பில் உள்ள நீதி அமைச்சிற்கு முன்பாக குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தின் போது அடக்குமுறை சட்டங்கள் ஜனநாயகத்தின் எதிரிகள் என்றும் மக்களை ஒடுக்கும் எந்த ஒரு சட்டம் மூலமும் நாட்டுக்கு தேவையில்லை என்றும் போராட்டக்காரர்கள் மும்மொழிகளிலும் முழக்கமிட்டனர். சிவில் அமைப்புகள், பல்வேறு மதங்களைச் சேர்ந்த மத தலைவர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் மற்றும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் என பலரும் ஒன்றிணைந்து குறித்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். போராட்டத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அருட்தந்தை சக்திவேல், ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் இத்தகைய அடக்குமுறை சட்டங்களை நீக்குவதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வழங்கிய தேர்தல் வாக்குறுதிகளை மறந்து அவர்களினால் தற்போது கொண்டுவரப்படும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலமானது பழைய பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை விடவும் ஆபத்தானது என்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த கவனஈர்ப்பு நிகழ்வில் கத்தோலிக்க மதகுருமார்கள் மற்றும் பௌத்த பிக்குகள் உட்பட சமய தலைவர்கள் கைகோர்த்து நின்றமை இந்த சடங்குகளுக்கு எதிராக நிலவும் சமூக ஒற்றுமையை வெளிப்படுத்தியது. போராட்டத்தில் கலந்து கொண்ட பாதிக்கப்பட்ட தரப்பினர் தமது தனிப்பட்ட வலிகளையும் கோரிக்கைகளையும் பதாதைகள் மூலம் வெளிப்படுத்தினர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மட்டக்குழி பகுதியில் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட முகமது ஹக்கீம் என்ற இளைஞனின் தாயார் தனது மகனுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை கோரி ஏந்தியிருந்த பதாகை காண்போரை நெகிழச் செய்தது. கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடைமுறையில் உள்ள பி டி ஏ சட்டமானது சிறுபான்மையினருக்கும் அரசியல் எதிர்ப்பாளர்களுக்கும் எதிராக பயன்படுத்தப்படுவதை சுட்டிக்காட்டிய போராட்டக்காரர்கள் புதிய பெயரில் மீண்டும் ஒரு கருப்பு சட்டத்தை கொண்டு வருவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என தெரிவித்துள்ளனர். நீதியமைச்சிற்கு முன்னால் திரண்டிருந்த மக்கள் மக்களின் கருத்து சுதந்திரத்தையும் அடிப்படை உரிமைகளையும் முடக்கும் இத்தகைய சட்ட முயற்சிகளை அரசாங்கம் உடனடியாக கைவிட வேண்டும் என வலியுறுத்தி ஒருமித்த குரலில் தமது எதிர்ப்பை பதிவு செய்தமை குறிப்பிடத்தக்கது.
ஒரு அரசாங்கத்தை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர நினைப்பது சர்வாதிகாரத்தின் வெளிப்பாடு என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார்.
தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சரான லால்காந்த மேற்கொண்டு வரும் செயல்பாடுகள் பிரித்தானியர் ஆட்சி காலத்தில் ஜோன் டெய்லி ஆற்றிய சூழ்ச்சிமிக்க பாத்திரத்தையே நினைவூட்டுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லவில் உள்ள கட்சி தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட அவர், தேசிய மக்கள் சக்தி என்பது ஒரு அரசாங்கம் மட்டுமே தவிர அதுவே அரசு அல்ல என்பதை சுட்டிக்காட்டினார். ஒரு அரசாங்கத்தை தேர்தலில் தோற்கடிக்கவோ அல்லது கலைக்கவோ முடியும், ஆனால் அரசு என்பது நிலையானது என்றும் அதனை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர நினைப்பது சர்வதிகாரத்தின் வெளிப்பாடு என்றும் அவர் விமர்சித்துள்ளார். அமைச்சர் லால்காந்த அண்மையில் வெளியிட்ட நாங்கள் அரசாங்கத்தை கைப்பற்றிவிட்டோம், ஆனால் இன்னும் அரசை கைப்பற்றவில்லை என்ற கூற்றானது அரசியல் அறிவியலின்படி ஆபத்தான முன்னுதாரணமாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரான்சின் பதினான்காம் லூயி மன்னன் நானே அரசு என்று கூறியதைப் போன்றே தற்போதைய ஆட்சியாளர்களும் செயல்படுவதாக குற்றம் சாட்டிய சஞ்சீவ எதிரிமான அரசு என்ற எஜமானின் சேவகனே அரசாங்கம் என்பதையும் மக்களின் விருப்பங்களை கொள்கைகளாக மாற்றுவதே அதன் பணி என்பதையும் அவர்கள் மறந்துவிட்டதாக தெரிவித்தார். மாற்றுக் கருத்துடைய அரசியல் பிரிவினரே இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க அரசாங்கம் முயற்சிப்பதாகவும் தமது அரசியல் நிலைப்பாட்டிற்கு இணங்காத நிறுவன தலைவர்களை சுதந்திரமாக செயல்பட விடாமல் அரசாங்கம் தடுத்து வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நாட்டை உலுக்கிய டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நட்ட ஈடு வழங்கும் பணிகளில் பெரும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சின் செயலாளர் ஆலோக பண்டார தெரிவித்துள்ளார்.
முன்னெப்போதுமில்லாத வகையில் நாடு முழுவதும் பரவலாக ஏற்பட்ட இந்த பாதிப்பை கையாளுவதில் மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்கள் பாரிய பங்களிப்பை வழங்கியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புயலினால் பாதிக்கப்பட்ட வீடுகளை துப்புரவு செய்வதற்கும் முதற்கட்ட தேவைகளுக்காகவும் தலா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வீதம் நட்டஈடு வழங்க நான்கு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஐந்து வீடுகள் அடையாளம் காணப்பட்டன. இதில் தற்போது வரை தொன்னூற்றி ஏழு புள்ளி ஐந்து சதவீத பணிகள் நிறைவடைந்துள்ளதோடு நான்கு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு குடும்பங்களுக்கு அந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் வீட்டு உபகரணங்களை இழந்த ஒரு லட்சத்து அறுபத்து மூன்றாயிரத்து ஐநூற்றி ஒன்பது குடும்பங்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தின் கீழ் எழுபது சதவீதத்திற்கும் அதிகமானோருக்கு, அதாவது ஒரு லட்சத்து பதினையாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு குடும்பங்களுக்கு இதுவரை இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு தலா பதினையாயிரம் ரூபாய் வழங்கும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வெள்ளம் மற்றும் மண்சரிவு காரணமாக வீடுகள் சேதமடைந்த விதம், ஒரே வீட்டில் பல குடும்பங்கள் வசிப்பதால் ஏற்பட்ட சிக்கல்கள் மற்றும் தகவல் தொடர்பு துண்டிப்பு போன்ற சவால்களுக்கு மத்தியிலும் இந்த நிவாரணப் பணிகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக செயலாளர் தெரிவித்தார். அமைச்சரவை மற்றும் திறைசேரியின் நிதியொதுக்கீட்டின் கீழ் அடையாளம் காணப்பட்ட எஞ்சிய அனைத்து பயனாளிகளுக்கும் அடுத்த சில நாட்களுக்குள் முழுமையான நட்டஈடு வழங்கி முடிக்கப்படும் என அவர் மேலும் உறுதியளித்துள்ளார்.
இலங்கையின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நிகழ்வுகள் ஜனாதிபதி தலைமையிலேயே நடத்தப்படும் என்று அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவுக்கு வெளிநாடுகளிலிருந்து பிரமுகர்கள் அழைக்கப்படவில்லை, மாறாக ஜனாதிபதி தலைமையிலேயே நிகழ்வுகள் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர தினத்திற்கான ஏற்பாடுகள் தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடக சந்திப்பு அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற போதே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நடந்த ஊடக சந்திப்பில் பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சித்துறை அமைச்சர் பேராசிரியர் சந்தனா அபேரத்ன, அமைச்சின் செயலாளர், பாதுகாப்பு செயலாளர், போலீஸ் மா அதிபர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதன்போது வெளிநாட்டு பிரமுகர்கள் அழைக்கப்பட்டுள்ளனரா என்ற கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் பேராசிரியர் சந்தனா அபேரத்ன, கொழும்பில் உள்ள தூதுவர்கள், உயர்ஸ்தானிகர்கள், ராஜதந்திரிகள் மற்றும் வெளிவிவகாரத்துறையுடன் தொடர்புடையவர்கள் பங்கேற்பார்கள், மாறாக வெளிநாடுகளிலிருந்து பிரமுகர்கள் அழைக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார்.
அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் வெளியிட்டுள்ள புதிய தரவுகளின்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை பவுனுக்கு இருபதாயிரம் ரூபாய் குறைந்துள்ளது.
சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை வரலாறு காணாத உச்சத்தை எட்டியுள்ள நிலையில் நேற்றைய கடும் சரிவுக்கு பின்னர் மீண்டும் உச்சம் தொட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலக சந்தையில் தங்கம் ஒரே நாளில் ஒரு அவுன்சுக்கு கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் டாலர்கள் சரிந்ததால் பங்குச் சந்தையில் பெரும் பதற்றம் நிலவியிருந்தது. இந்நிலையில் நேற்றைய கடும் சரிவுக்கு பிறகு இன்று ஆசிய மற்றும் ஐரோப்பிய சந்தைகளில் தங்கம் மற்றும் வெள்ளி விலையில் சிறிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இதன்படி தங்கம் ஒரு அவுன்ஸ் ஐந்தாயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஏழு அமெரிக்க டாலர் என்ற அளவில் வர்த்தகமாகியுள்ளது.
உலக சந்தையில் தங்கத்தின் விலை அதிகரிப்புக்கு இணையாக உள்நாட்டில் ஒரு பவுன் தங்கத்தின் விலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் வெளியிட்டுள்ள புதிய தரவுகளின்படி இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் விலை பவுனுக்கு இருபதாயிரம் ரூபாய் குறைந்துள்ளது. அதன்படி தற்போதைய நிலவரப்படி ஒரு பவுன் இருபத்தி நான்கு கரட் தங்கம் நான்கு லட்சம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை ஐம்பதாயிரம் ரூபாயாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் உண்ணாவிரத போராட்டம், மேலும் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. மின் கட்டணம் அதிகரிக்கும் அபாயம், பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு எச்சரிக்கை. பலாங்கொட கஸ்ஸப தேரர் வழக்கு தீர்ப்பை ஒத்திவைத்த நீதிமன்றம். மேலும் ஒரு மோசடியில் சிக்கிய ரணில் அரசு கையகப்படுத்திய ஐந்து ஏக்கர் காணி. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ உள்ளிட்ட ஐவருக்கு விளக்கமறியல் நீடிப்பு. பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை மீளப்பெற வேண்டும், நீதியமைச்சுக்கு முன்பு இன்று போராட்டம். அரசை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர நினைப்பது சர்வதிகாரத்தின் வெளிப்பாடு, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாடல். டிட்வா புயல் பாதிப்பு, நான்கு லட்சத்துக்கும் அதிகமான குடும்பங்களுக்கு நட்டஈடு வழங்க நடவடிக்கை. எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்வுகள், சந்தன அபேரத்ன அறிவிப்பு. தங்கத்தின் விலையில் திடீர் சரிவு, இலங்கையிலும் மாற்றம்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.